Hello viewers, Baakiyalakshmi new promo. Gopi இருந்துட்டு அம்மா நான் கிளம்புறமான்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாக்கியை அசிங்கப்படுத்தாதுக்கு முன்னே நான் இங்கேருந்து போகிறது தாம்மா நல்லது, அதுதான் எல்லாருக்கும் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா கோபி, ஆனால் எப்படியாச்சும் உன்னை இங்கே இருக்க வைக்கலாம்னு நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லைன்றாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ராதிகா அப்படின்றாங்க, கோபின்றாங்க, மறுபடியும் வந்துட்டீங்களான்றாங்க. ஆ வந்துட்டேன்றாங்க. பின்ன இங்கே வந்து தான் ஆகணும், ஏன்னா அந்த பாக்கியை துரத்தி விட்டு இருப்பா, அதனால மாப்பிள்ளை இங்கே வந்துட்டு இருப்பாரு அப்படின்றாங்க. உன்னியா அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கான்றாங்க. நான் என்னடி பேசினேன், இருக்கிறத தான் சொன்னேன்றாங்க. பாரு துரத்தி விட்டதுனால தான் மாப்பிள்ளைங்க வந்திருக்காங்க. ராதிகா நான் இங்கே இருக்கட்டுமேங்கிறது கிளம்பிட்டோமான்றாங்க. குப்பி நீ உள்ள வாங்க கோபி அப்படின்றாங்க. அம்மா பேசாத வாயை மூடிட்டு இருந்துருமா, கோபி கிட்ட தேவையில்லாத பேசி கோபிங்கிறது போனாருன்னா அப்புறம் நான் உன்னை வெளியே அனுப்பிச்சிருவேன்றாங்க. உன் வேலை என்னவோ வாயை மூடிட்டு பாருமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோபி உங்களுக்கு ஏதாச்சும் போட்டு தரட்டுமா, இல்லை வேண்டாம் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா ராதிகாவுடைய அம்மா இங்கே பாரு, அந்த வீட்டில் இருக்கவங்க துரத்திட்டாங்கன்னு தான் மாப்பிள்ளைங்க வந்திருக்காரு, உன் மேலே இருக்கிற பாசத்தில் ஒன்றும் வரல சரியான்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாப்பிள்ளைய உன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டா மட்டும்தான் நீ நினைச்ச விஷயங்கள் நடக்கும் ராதிகான்னு சில விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ராதிகா இனி என்ன பண்ண போறாங்க, தான் அம்மா பேச்சை கேட்க போறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.